அன்பு பிள்ளையே, உனக்கான அன்பை அளவில்லாமல் தருவதற்கு உன் அன்னை நான் இருக்கின்றேன். அதனால் வேறு யார்கிட்டையும் சென்று அன்பிற்காகவும் பாசத்திற்காகவும் ஏங்காதே. ஏனென்றால் சுயநலம் உள்ள சில பேர் உன் அன்பை தன்னுடைய சுயநலத்திற்காக பயன்படுத்திக் கொள்வார்கள். நீ கண்ணீர் விட்டதும் வேதனைப்பட்டதும் எனக்கு நன்றாக தெரியும். நீ கண்ணீர் விடும் பொழுது என் மனம் வேதனைப்படுவது உனக்கு தெரியுமா? எனக்கு என் பிள்ளையான நீ ரொம்ப முக்கியம். அதற்காகத்தான் மீண்டும் மீண்டும் உன் வழியில் வந்து உனக்கு நான் இருக்கின்றேன் என்பதின் வழியே வந்து உர்வீதம் பள்ளி கொண்டிருக்கின்றேன். உனக்கு உதவி செய்ய நான் துடித்து கொண்டிருக்கிறேன். உன்னை சுற்றி உள்ளவர்கள் எல்லோருமே ஓர் அகந்தையோடு தான் இருக்கிறார்கள். எப்பொழுதுமே தான் தான் என்று பேசி அவரை மட்டும் நினைக்கிறார்கள். அதனால் உன் நிம்மதியை போய்விட்டது என்று எனக்கு நன்றாக தெரியும். அவர்கள் உன்னை கஷ்டப்படுத்தி உன் உணவுகளை அடக்கி வைத்து வார்த்தைகளால் கொடுமைப்படுத்தி உன் மனதை நோகடிப்பது எனக்கு நன்றாக தெரியும். நீ கவலைப்படாதே, அவங்கள அகந்தையை நான் அகற்றி விடுகின்றேன். உன் அழகுரலுக்கு சமமான வருத்தத்தையும் அவர்களுக்கு கொடுத்து அவர் தொண்டையை அடைத்து உன் நிலையை அவர்களுக்கும் உணரச் செய்வேன். உனக்கு பாதுகாப்பாக நான் இருக்கின்றேன். பொம்மலாட்டக்காரர் எப்படி தன் பொம்மைகளில் கைகளில் வைத்து கையாளுகிறாரோ அதே போலத்தான் நானும் உன்னை கையாளுகிறேன். நீ நினைத்ததையும் நான் உனக்கு கொடுக்க வாக்கையும் உன் வாழ்க்கையில் நான் நிறைவேற்றி தரப்போகின்றேன். என்னுடைய நாமத்தை உச்சரி, உன் வாழ்க்கை நல்லதாக இருக்கும். உன் வாழ்க்கையில் துன்பம் வரலாம், அதனால் அது உன் வாழ்க்கையில் நிரந்தரமில்லை. அந்த துன்பத்தை நிச்சயமாக நான் நீக்கி விடுவேன். அம்மா, என் வாழ்க்கை கஷ்டங்கள் இருந்ததாக இருக்கிறது, போராட்டமே வாழ்க்கையாக இருக்கிறது என்று கலங்குகிறாய். அந்த போராட்டத்திற்கெல்லாம் ஒரு முடிவு வந்து விட்டது. கஷ்டங்கள் எல்லாம் காணாமல் போக போகிறது. கலங்காதே கண்மணியே, இனி உன் வாழ்க்கையில் அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். நிச்சயம் உனக்கு துணையாக உன் அன்னை நான் இருப்பேன். நீ விரும்பியது அனைத்தையும் உனக்கு கொடுத்து உன்னை சீரும் சிறப்பமாக மகிழ்ச்சியாக வாழ வைப்பேன். இது உன் அன்னையின் கடமை. என்னை நம்பி வந்த உன்னை நான் ஒரு பொழுதும் கைவிட மாட்டேன். நல்லதை நினைத்து கொண்டிருக்கும் உனக்கு நல்லது மட்டுமே நடத்தி வைப்பேன். எல்லாம் சிவமே. ஓம் சக்தி. அம்மனருளால் இந்த நாள் அழகிய நாளாக இருக்கட்டும். ஓம் வராகி போற்றி. ஓம் வராகியே போற்றி.